கடைசி நாட்களிலே அக்கிரமம் மிகுதியாவதினாலே அன்பு தணிந்து போம் நேற்று சிந்தித்தோம். கடைசி நாட்களிலே அக்கிரமம் மிகுதியாவதினாலே அன்பு தணிந்து போம். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் நேற்று சிந்தித்தோம். கடைசி நாட்களிலே அக்கிரமம் மிகுதியாவதினாலே அன்பு தணிந்து போம். இன்றைக்கும் தணியாத ஒரு அன்பு இருக்குமானால் அது இயேசுவின் அன்பு. அன்பென்ற வார்த்தைக்கு சரியான பதம், சரியான அர்த்தம் பைபிளை தவிர வேற எங்கேயும் கிடையாது. அன்பென்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் பைபிளை தவிர வேற எங்குமே கிடையாது. அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாம் யார் சொல்லி நேற்று சிந்தித்தோம். நாம் யார் சொல்லி ரோமர் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சிந்தித்தோம். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறோம். நாம் யார்? வெரி குட், பலனற்றவர்கள். அடுத்தது அக்கிரமக்காரர்.
அக்கிரமக்காரர்,
அடுத்தது ஆ பாவிகள். அடுத்தது தேவனுக்கு சத்துருக்கள்.
சத்துருக்கள்.
நாலு காரியம் நேற்று யோசித்தோம். நாம் பலனற்றவர்கள், ஆவிக்குரிய ஜீவிதத்திலே பலனற்றவர்கள். நானே என்னை மாற்றிக்கொள்ள முடியுமா? முடியாது. நான் அக்கிரமக்காரன், துணிந்து தெரிந்து செய்கிறேன். ஆண்டவருடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருக்கிறேன். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பலனற்றவன், நான் அக்கிரமக்காரன், நான் பாவிகள். எல்லாரும் பாவிகள் நான் தோத்து விட்டோம். கணக்குல எத்தனை மார்க் எடுத்தா பாசு? அதுக்குள்ள மறந்து போயிட்டீங்கன்னா ஸ்கூலுக்கு போறதே விட்டுட்டீங்களோ? கணக்குல எத்தனை மார்க் எடுத்தா பாசு? நீங்க எல்லாரும் எத்தனை மார்க்குன்னு சொன்னேன்? முப்பத்தி நாலு. உங்களை குறைச்சு பேசல, உங்களை நல்லா தான் பேசுறேன். முப்பத்தி நாலு. நான் என்னன்னு சொன்னேன்? ஜீரோ. முப்பத்தி நாலு பாஸா ஃபெயிலா? இன்னைக்கு சிஎஸ்சியில நிறைய பேர் அப்படிதான் உட்காந்துருக்காங்க ஐயா. அவனோட யோக்கியம், இவனோட யோக்கியம், நீ தான் ஒன்னா நம்பர் அயோக்கியம். ஆமா, பாரு என்ன சிரிச்சு யோசிங்க, சிரிச்சுட்டு போயிடாங்க. ஆமாம்மா, நீங்க நிறைய பேரு. ம் ஏன்னா அவரு அடுத்த மனைவியோட வாழ்றாராம், அதுவும் விபச்சாரம் தான். கண்களின் நிச்சயம் விபச்சாரம் தான். ஆமா, கிரேட் போட்டுருல, அவனோட நான் யோக்கியம் கிடையவே கிடையாது ஐயா. கடைசி வரைக்கும் உங்களுக்கு எனக்கு தேவையானது நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம். மறுபடியும் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் உங்களுக்கு எனக்கு தேவையானது நொறுங்குண்ட நறுங்குண்ட. நான் அதை தான் கேட்டுட்டே இருக்கிறேன். கடைசி வரைக்கும் நான் தொண்டனுக்கு தொண்டன் தான் ஆண்டவரே, தொண்டனுக்கு தொண்டன். நாடு சந்திக்கப்படும் ஐயா. Is it possible? It's possible. இந்த நாடு சந்திக்கப்படுமா? நிச்சயம் சந்திக்கப்படும். அதுக்கு என்ன அடிப்படை? விசுவாசம். நீ தாய்மாருக்கு ஒரு காரியம் சொன்ன, யோசேப்புக்கு வயது நூத்தி பத்து வயசாச்சு, மரணம். எகிப்துல எல்லாரும் இருக்காங்க, அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. யோசேப்பு அங்க இருக்கிறான். யோசேப்பு என்ன சொல்றான்? நிச்சயம் நான் மரிக்க போறேன், மரித்த பிறகு நீங்க ஒரு நாள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று கானான் தேசத்துக்கு போவீங்க. அப்படி கானான் தேசத்துக்கு போகும்போது என்னுடைய எலும்பையும் எடுத்துட்டு போய் அங்க போய் அடக்கம் பண்ணுங்கிறான். என்ன பெரிய விசுவாசம் இல்ல?
இந்த நாடு சந்திக்கப்படுமா? நிச்சயம் சந்திக்கப்படும். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சீக்கிரமாக பார்லிமெண்ட்ல சிலுவை கொடி ஏற்றப்படும். ஆமென், ஆமென். தேவனாலே கூடாகாடி ஒன்றுமே. Is anything too hard for the Lord? Is anything too hard for the Lord? Is anything too hard? Is anything too hard? Is anything too hard for the Lord? No, nothing is too hard for the Lord. No, nothing is too Amen.
Hard for the Lord.
Amen. No, nothing is too hard. No, nothing is too hard. No, nothing is too hard for the Lord. என் இயேசுவால் ஆகாததொன்றுண்டோ?
என் இயேசுவால் ஆகாததொன்றுண்டோ? என் இயேசுவால் ஆகாதது, என் இயேசுவால் ஆகாதது, என் இயேசுவால் ஆகாததொன்றுண்டோ?
என் இயேசுவால் ஆகாததொன்றில்லை.
என் இயேசுவால் ஆகாததொன்றில்லை. என் இயேசுவால் ஆகாதது, என் இயேசுவால் ஆகாதது, என் இயேசுவால் ஆகாததொன்றில்லை.
என் இயேசுவால் எல்லாம் கூடுமா? எல்லாம் கூடுமா? என் இயேசுவால் எல்லாம் கூடும்.
என் இயேசுவால் எல்லாம் கூடும். என் இயேசுவால் எல்லாம், என் இயேசுவால் எல்லாம், என் இயேசுவால் எல்லாம் கூடும்.
ஒரே ஒரு காரியம் தான் நீ செய்யணும், நீ விசுவாசித்தால் போதும். அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் போதும்.
நீ விசுவாசித்தால் கூடும். நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால்
போதும். ஐயா, expect great things from the Lord and attempt great things for the Lord. கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம். கிராமம் கிராமமா ஆண்டவருக்கு வர ஆரம்பிச்சிட்டியா? யாரும் சந்தேகம் வந்தா சொல்லுங்க, உங்க செலவுல கூட்டிட்டு போறோம் வட இந்தியாவுக்கு. ம், நீங்க நிறைய பேர் சந்தேகம், நிறைய பேருக்கு சந்தேகம். கர்த்தர் பெரியவர் இல்ல, மரித்தாரா? அது சந்தேகம் தானோ?
மரித்தார்,
அதுதானே யோசிச்சுட்டு இருக்கோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவேன்னு சொல்லி ஒண்ணு கொரிந்தியர்ல அழகா ஒரு நோட்டீஸ்ல கொடுத்துருக்காங்கல்ல. மரித்தாரா? மரித்தாரா? அந்தால ஜோலி முடிஞ்சதா? இல்ல. அழகா பேசுறீங்களே நீங்க, நேத்தோட நீங்க நல்லா தெளிவா இருக்கீங்களே. Very good. மரித்தாரா? அடக்கம் பண்ணப்பட்டாரா? அடுத்தவள சொல்லுங்க.
உயிரோடு எழுந்தார், உயிரோடு எழுந்தார்.
மூன்றாம் நாளில, மூன்றாம் நாளில ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார், துன்பத்தில் என் நல்
துணை அவரே ஜீவிக்கிறார்,
என்றென்றும் ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார் இயேசு. ஆமென்.
ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார்.
பாடுங்க. துன்பத்தில்
நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
செங்கடல் அவர்
சொல்ல இரண்டாய் நின்றது, கோட்டை ஒன்று தரை மட்டமானது.
பெருங்கோட்டை செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெருங்கோட்டை ஒன்று
தரை மட்டமானது.
அவர் சொல்ல குருடன்
கண் திறந்தது, அவர் தொட குஷ்டரோகி சொஸ்தமாயினார்.
அல்லேலூயா.
ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்திலே நல் துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
எங்க ஜீவிக்கிறாரு? உண்மைதானா? எத்தனை பேர் தைரியமா இப்ப எழுப்பி நீங்க சாட்சி சொல்ல முடியும்? ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம், ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள். ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள். யாராவது எழுப்பி நின்னு வாசிக்கலாமா தயவுசெய்து? இல்லாட்டி இவன் தம்பி வாசிக்க சொல்லுமா? அதான் எல்லாருக்கும் கேட்கல, அதான் நல்லது. ஒன்று யோவான் ஃபர்ஸ்ட் ஜான் ஃபோர்த் சாப்டர் வாசிங்க.
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு
நல்லா கோடு போட்டுக்கோங்க. நாம் பிழைக்கும்படிக்கு. அண்ணாச்சி அண்ணாச்சி வியாபாரி நிறைய பேர் வந்திருக்கீங்களா?
தேவன்
நிறைய வியாபாரி வந்து அவரால் நாம் பிழைக்கும்படிக்கு. நல்லா கோடு போட்டுக்கோங்க. அவரெல்லாம் பிழைக்கும்படிக்கு. ம்
தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
ம் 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 வாசிங்க பத்து.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல,
நல்லா குறிச்சுக்கோங்க. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தனால் அல்ல,
அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற
அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற ம்
கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது.
அன்பு அன்பு உண்டாயிருக்கு. எப்படி உண்டாயிருக்குது? தமது குமாரனை அனுப்பினாரியா? எதற்காக? பலி செலுத்தப்படுவதற்காக. கிருபாதார பலி. Praise the Lord. Hallelujah. கிருபாதார பலி ஐயா. இயேசு கிறிஸ்து மரிக்காவிட்டால் எனக்கு விமோசனமே கிடையாது. அவரால் பிழைக்கும்படிக்கு. இன்னைக்கு நான் இன்னைக்கு பிழைக்கிறேன்னா, இன்னைக்கு நான் வாழ்றேன்னா அவருடைய சுத்த கிருபை. தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அவரால் பிழைக்கும்படிக்கு. ஐயா, இயேசு கிறிஸ்து இல்லாமல் நீங்க என்ன வாழ்க்கை நடத்தினாலும் சரி, வாழ்வே கிடையாது. With Christ you are a hero, you know, without Christ you are a zero. உண்மை. உங்களுக்கு பணம் இருக்கலாம், பட்டங்கள் இருக்கலாம், பதவி இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். பாத்துக்கோங்க, பெரிய பெரிய வீடா கட்டி போட்டிருப்பீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கலாம். பட் கிறிஸ்து உங்களுக்குள்ள இல்லாவிட்டால், இயேசு கிறிஸ்து உங்கள் சொந்த ரட்சகர் என்ற அனுபவம் உங்களுக்குள்ள இல்லாவிட்டால் பூஜ்ஜியம். திட்டமா அவரால் பிழைக்கிறேன், அவரால் வாழ்கிறேன், இயேசு கிறிஸ்துவாலே வாழ்கிறேன், அவரால் வாழ அவர் தன் ஜீவனை எனக்காக கொடுத்து விட்டார் கிருபாதார பலியாக. நீ வாழுகிறீங்களா? கிறிஸ்துவுக்குள்ள வாழுகிறீங்களா?
பைபிள்ல அந்த உள்ளுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, பார்த்துக்கோங்க. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தான் சொல்லியிருக்கு. சபைக்குள்ள இருக்கிறீங்க நல்லது, சங்கங்களுக்குள்ள இருக்கிறீங்க நல்லது, சடங்காச்சார சடங்காச்சாரங்களுக்குள்ள இருக்கிறீங்க நல்லது, சன்மார்க்க ஜீவிதத்தில் இருக்கிறீங்க நல்லது, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்களா? நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இல்லாட்டா you are not a Christian. அழுத்தமா சொல்றேன், நீங்க மறுபடியும் பிறந்தாகணும், மறுபடியும் பிறந்தாகணும். மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தின் ஆழத்திலே சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இல்லாட்டா you are not a Christian. தயவு செய்து நீங்க சிலுவைக்கு வாங்க, துணிந்து பேசாதீங்க, அடிச்சு பேசாதீங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும் சொல்லி, எல்லாம் எங்களுக்கு தெரியும் சொன்னா உனக்கு ஒண்ணுமே தெரியாது. வாங்க ஆண்டவர்ட்ட உடைந்து உள்ளத்தோடு வாங்க. நேற்று அநேகர் கடைசியில் ஜெபம் பண்ணோம், ஒரு சிறு ஜெபம் பண்ணோம், ஞாபகம் இருக்கா? ஆண்டவரே பாவியா என் மேல், ஆண்டவரே பாவியா என் மேல். ஆமா, அது ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறாரியா? தேவனுடைய சமூகத்தில் நம்ம தாழ்த்துவோம். பெருமை வேண்டாயா? பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் ஏத்து நிற்கிறாரு. பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் ஏத்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எனக்கு வேண்டியது கிருபை. தாழ்மையுள்ளவர்களுக்கோ தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துவோம், உடைந்த உள்ளத்தோடு கண்ணீரோடு கூட தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்டது நறுங்குண்டமான இருதயத்தை நீர் புறக்கணியும். தேவனாலே புறக்கணிக்க முடியாத ஒரு பலி இருக்குமானால் அது நொறுங்குண்ட நறுங்குண்டு. கண்ணீரோடு போனேன், தேவனுடைய சமூகத்துக்கு போனேன், சிலுவண்டிக்கு போனேன், பாவங்களை மறைக்காமல் இருக்க செய்தேன். மறுபடியும் சொல்கிறேன், பாவங்களை மறைக்காமல் இருக்க செய்தேன். மன்னித்து விட்டா என்ன ஒரு நாள் சரியா அடிச்சு விட்டாரு. சாயந்தரம் வரைக்கும் ஒரு வியாதி கிடையாது. ஒரு ஆசிரியரோட ரெண்டு முறை டென்னிக்காய் டென்னிக்காய் விளையாண்ட ரெண்டு முறையும் ஜெயித்தேன், ஒரு வியாதி கிடையாது. அன்னைக்கு ராத்திரி மரணம். நல்ல வாலிபம், ஐவா சேலை நிறுத்தி நல்ல வாலிபம். இன்னைக்கு ராத்திரி திடீர்னு மரணம். மரணத்துக்கு காரணம் ஹார்ட் அட்டாக்கா என்ன அட்டாக்கா எனக்கு தெரியாது. But I was at the point of death. மரணம். ஆண்டவர் தெளிவா உணர்த்தினாரு, இதுக்கு காரணம் பாவங்கள்னாரு. தேவனுடைய சமூகத்துக்கு போனேன், தேவனுடைய சமூகத்துக்கு போனேன், பாவங்களை மறைக்காமல் இருக்க செய்து. ஏக்கச்சக்க பாவங்கள், அசுத்தங்கள், அருவருப்புகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாத்தையும் அறிக்கை செய்து மறைக்காம இருக்க செய்து. ஹெட்மாஸ்டர் போய் மன்னிப்பு கேட்டாரு, ஹெட்மாஸ்டர் போய் மன்னிப்பு கேட்டேன், எங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்டாரு, எங்க அம்மாட்ட மன்னிப்பு கேட்டேன். செய்ய வேண்டியெல்லாம் சொன்ன சொன்னெல்லாம் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்து கொடுத்தார். தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. So Jesus has become my salvation. Jesus has become my strength. And Jesus has become my song. இந்த இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பா மாறிவிட்டார், இந்த கீதமாக மாறிவிட்டார், இந்த பெலனாக மாறிவிட்டார். அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஐயா, இந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில் உண்டா? ஐயா, இந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில் உண்டா? நீங்க கிரைஸ்ட் சர்ச்சில் பெரிய ஆளா இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், பரம்பரை கிறிஸ்தவங்களா இருக்கலாம், பரம்பரை கிறிஸ்தவங்க. பட் நீங்க மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உள்ளத்தின் ஆழத்திலே சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளாட்டா நீங்க கிறிஸ்தவங்களே கிடையாது. ஆமா, கீழ்ப்படிங்க தேவனுடைய சமூகத்துல. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ம் கிறிஸ்தவ சமுதாயத்துல பாவம் பெருத்து போச்சு தெரியுமா? துணிந்து பாவம் செய்யறான். விபச்சாரம். விபச்சாரம் அர்த்தம் நீ அடுத்த மனைவியோடு வாழ்றதான் விபச்சாரம் நினைக்காங்க. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு இருதயத்திலே விபச்சாரம் செய்தாயிற்று. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே கண்களின் இச்சையினால் தான் இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறான்ல. கண்களின் இச்சையினால் தான் டிவிக்கு முன்னால உட்கார்றான்ல. கண்களின் இச்சை. பில்லிகிராம் என்ற தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, if you read filthy magazines it is immorality. கீழான உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய புஸ்தகங்களை வாசிப்பதனால் அது விபச்சாரம். மறுபடியும் சொல்றேன், கீழான உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய புஸ்தகங்களை வாசிப்பதனால் அது விபச்சாரம். அதே தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, if you dress to attract others it is immorality. மற்றவர்களால் கவர்ச்சிக்கப்பட வேண்டும் என்று உடுத்துவாயானால், மறுபடியும் சொல்கிறேன், உடுத்தணுமா வேண்டாமா? கட்டாயம் உடுத்தணும். மற்றவர்களால் கவர்ச்சிக்கப்பட, இப்படி உடுத்தாதான், இப்படி சுடிதார் போட்டாதான், இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் பத்து பேர் நம்மளை பார்ப்பாங்கன்னு நினைச்சா it's sin, it's adultery, விபச்சாரம். எத்தனை பாவங்களை துணிந்து செய்யணும்ல. நேத்தே சொல்லிட்டே இருக்கல, மற்றவங்க மற்றவங்களை மன்னிச்சிட்டீங்களா? அது பயங்கரமான பாவம் தெரியுமா? மற்றவங்களை மன்னிக்காட்டா தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துவோம். இன்னும் ரட்சிக்கப்படாத அநேகர் உட்கார்ந்துருக்கலாம். Come to the cross today. இன்னைக்கு சிலுவை இன்னைக்கு வாங்க, அதுக்காக தான் மரித்தாரு. அவரால் வாழ, அவரால் வாழ. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி தெரியுமா? இந்த வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து என்றைக்கு வந்தாரோ அன்றைக்கு மகிழ்ச்சி ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கேன். இல்லாட்டா உட்கார்ந்து இந்த முடி இப்படியே திருக்கிட்டு இருப்பேன், பல மணி நேரம் திருக்கிட்டே இருப்பேன், திருத்தி திருப்பி திரிச்சுக்கிட்டே யோசிச்சுட்டே இருப்பேன். பார்த்துக்கோங்க, சந்தோஷம் சமானம் கொஞ்சம் கூட கிடையாது. பட் I was இந்த கொயர். ஒரு இங்கிலீஷ் சர்ச்சில் கொயர்ல இருந்து பாட்டு படிச்சேன். அந்த நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமை பாட்டு படிச்சா ஒரணா கொடுப்பா, ஒரு நாள் பன்னெண்டு சல்லி தான தர்மம் பண்ணிடுவேன். எங்க அப்பா பேர் அருணாச்சலம். அருணாச்சலத்தை தேவன் சாமுவேல் துரைராஜா மாட்டினாரு. ஊழியத்து போவாங்க, நானும் போவேன். ஆனா எனக்கு இயேசு கிறிஸ்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆமாமா, கொயர்ல இருந்து பாட்டு படிச்சேன். கொயர் மெம்பர்ஸ், கொயர் மெம்பர்ஸ் எச்சரிக்கையா இருங்க. நான் கொயர்ல தம்பி பேசாம உட்காருங்க தம்பி, நல்லா இருப்பீங்க. சரி சரி, ஏதோ சொல்ல வந்திருக்காரு. என்ன நல்ல மனுஷன், வாழ்க. ஏன் கோயர்ல இருந்து பாட்டு படிச்சேன் ஒரு இங்கிலீஷ் சர்ச்சிலையா. அந்த நாட்டில் ஆங்கிலேயர் தான் வருவாங்க. Before fifty years, I'm sorry, before sixty years கூட சொல்லலாம், அறுபது வருஷத்துக்கு முன்னால. வரனா கொடுப்பா, ஒரு பன்னெண்டு சல்லி இங்க இருக்க சிலருக்கு தான் தெரியும். அது பன்னெண்டு சல்லியா மாத்தி அந்த சர்ச்சில் இருந்து எங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள தான தர்மம் பண்ணிடுவேன். அப்பாவோட ஊழியத்து போவேன். எனக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு நாள் சரியா அடிச்சாரு. அதனால நீங்களும் அடிபடுற வரைக்கும் காத்திருக்காதீங்க. அடிபட்டு செத்து போயிட்டீங்கன்னா எனக்கு உயிரை கிருபையா தந்தாரு.
இன்னைக்கு வாங்க, சிலுவை வாங்க, கண்ணையெல்லாம் மூட வேண்டாம், கண்ணீரோடு உடைந்த உள்ளத்தோடு. பழைய வாழ்க்கை இன்றோடு முடிந்தது. இனி தொடக்கம் கிறிஸ்துவுக்குள்ளே புது வாழ்க்கை. அவரால் வாழ, அவரால் வாழ. என்ன அழகா நடத்துற இந்த வாழ்க்கையின் மாற்றம். இந்த வகுப்பறை சந்திச்சதியா, எங்க ஸ்கூலை சந்திச்சதியா, நான் வாழ்ந்த பட்டணம் இந்துக்களுக்கு புண்ணிய சேர்த்து அந்த பட்டணத்தை சந்திக்கிறதுக்கு தேவன் உதவி செய்தாரியா. இந்த நாட்டை ஓரளவுக்கு சந்திக்க, மறுபடியும் சொல்றேன், இந்த நாட்டை ஓரளவுக்கு சந்திக்கிறதுக்கு உதவி செய்தார் கர்த்தருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. ஏய், சத்தமா சொல்லு. கர்த்தர் நல்லவர் இல்ல? ருசி பாக்குறீங்களா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன். ம் ம் வசனம் எல்லாம் தெரியும். நான் உட்கார போறேன், அஞ்சு நிமிஷம் உட்கார போறேன். எழுப்பி நின்று சாட்சி சொல்ல போறீங்க. இயேசு என் சொந்த ரட்சகன்னு சொல்லி சாட்சி சொல்ல போறீங்க. சொல்லலாமா? சத்தமே போச்சு. சொல்லலாமான்னு கேட்டேன், சொல்லலாமான்னு கேட்டேன். ஆமா, சில பழம் பெருச்சாளிகள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. ம் கோச்சிடாங்க, நான் உங்க அண்ணன், ரொம்ப கோவம் தான் சொல்லுங்க, ராத்திரி உங்க வீட்டு தான் சாப்பிட வருவேன். ஆமாம்மா, என்ன பிறகு வாண்டி இருக்கு, பாரம்பரியா பாடிட்டு. ஆ, நான் பாவிதான், சாகிற வரைக்கும் பாவி, செத்த பிறகும் பாவி, நான் பாவிதான். பாட்டு என்ன சொல்லுது? நான் பாவிதான், ஆனாலும் நீ வாயிலே என்னை என் மீட்பரே, என் மீட்பரே. ஏய், டுமாரோ is not yours. நாளை தான் உங்களுடையது அல்ல. நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்ட இருங்கள். ஒரு நாள் பிறப்பது நீ அறியாயே. வாங்க, அவரால் வாழ. அதுக்கு அடுத்த காரியம் பார்ப்போமா? அவருக்காக வாழ, அவருக்காக வாழ. முதல்ல சொன்னல, அவரால் வாழ்க சொன்னல. அதுக்கு அடுத்த காரியம் அவருக்காக வாழ. ஐயா, இந்த இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்திலே வன்பது வந்தது உண்மையானால், பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்குமானால், நீங்க சும்மா இருக்கவே முடியாது. நல்லா கவனிங்க. வசனம் நான் இன்னும் சொல்ல, வசனம் சொல்றேன், சொல்லாட்ட சொல்லுங்கன்னு சொல்லுங்க. நல்லா கவனிங்க. வீட்டுல பிள்ளை பிறந்தா சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? பெண்களை பார்த்து கேட்கிறேன். வீட்டுல பிள்ளை பிறந்தா சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லாட்ட கள்ள பிள்ளைன்னு அர்த்தம். என்ன உச்சி? என்ன உச்சி? உச்சி, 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 உச்சி. பிறந்தா சொல்லுவோமா சொல்ல மாட்டோம் ஐயா? ஆண்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. ஆண்கள் தான் நிறைய தெரியுது என் கண்ணுக்கு, எப்படின்னு தெரியல. சரிண்ணா? சரி, உங்க வே-, உங்க ஒர்க்கில் ப்ரொமோஷன், நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கு, வேலை உயர்வு, வேலை உயர்வு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு வியாபாரம் நல்ல வியாபாரம் அண்ணாச்சி, வியாபாரி கவனிங்க நல்லா, உங்க அண்ணன் நல்ல வியாபாரம் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? வீட்டுக்கு அழுதுட்டா போவீங்க, ஏடி இன்னைக்கு வியாபாரமே சரியா இல்லடி, நேற்று ஆயிரம் ரூபாய்க்கு வித்தது இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? நிச்சயம் சொல்லுவல்ல. இந்த தேவன் உங்களுக்கு எனக்கு செய்த பெரிய நன்மை என்ன தெரியுமா? பாவ மன்னிப்பு.
அல்லேலூயா. எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ அவன், எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன். உங்க பேர்லாம் ஜீவபுஸ்தகத்தில் இருக்குதா? கிரைஸ்ட் சர்ச்சில் இருக்குது. நிறைய பேர் இருக்குன்னு சொல்றீங்க. வாழ்க. நாளைக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் மீட்டிங், வாலிபர் கூட்டம், பதினொன்னுல இருந்து ஒன்றரை வரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னென்ன இவ்வளவு தெளிவா இருக்கிறீங்க? எப்படி நான் அடக்கி வைக்க முடியும்? பேச தெரியாதுங்க. A plus B whole square is equal to A square plus two A B plus B square. கணக்குல அவ்வளவுதானே? இதுக்கு ஒரு விளக்கமா? A plus B whole square is equal to A square plus two A B plus B square. எப்படி வந்தது தெரியுமா? அப்படி வந்தது, இப்படி வந்து சொன்னா கணக்கு நடக்காது. சரித்திர ஆசிரியர் கட்டாயம் கதை சொல்லித்தான் ஆகணும், இல்லாட்டா தரித்திரம். என்ன உள்ளதா இல்லையா? பேசவே தெரியாது. மடைய நம்பர் ஒன்னு, பேத நம்பர் ரெண்டு, கோழை நம்பர் மூணு, முட்டாள் நம்பர் நாலு. உள்ள வந்துட்டாரு. நாற்பத்தி ரெண்டு வருஷமா நம்புறாரு. அல்லேலூயா. இவரை சொல்லாம எப்படி இருக்க முடியும்? நாலு வருஷத்துனால ஆண்டவர்ட்ட சொன்னேன், முப்பத்தெட்டு வருஷமா ஊழியம் பார்த்துட்டேன், உங்க வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு. இப்ப ஆண்டவர் சொன்னாரு, முப்பத்தெட்டு வருஷம் ஊழியம் பார்த்துட்டேன், வீட்டுல அமைதியா இருக்கேன்னு. இப்ப ஆண்டவர் சொன்னாரு, வீட்டுல இருந்தா செத்து போவ, ஊழியத்து போனா உயிரோடு இருப்பேன்ட்டாரு. வீட்டுல இருந்தா செத்து போவ, ஊழியத்து போனா போறேன் போ. அட லூசு, லூசுதான். கிறிஸ்துக்காக நான் ஒரு, சொல்லுங்க, நான் கிறிஸ்துக்காக நான் ஒரு பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன்.
ஆமா, ஒரு நாள் எங்க ஸ்டாஃப் ரூம்ல போகும்போது நான் சொல்லிட்டோம், ஏதாவது ரெண்டாவது தடவை சொன்னா மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா நேற்று வராத பெ-, பெரிய பெரிய ஆட்கள்லாம் அன்னைக்கு வந்திருக்காங்க. எங்க ஸ்டாஃப் ரூம் ஆசிரியர்னு சொல்லுவாங்க, அதுக்கு போகும்போது ஒரு வாத்தியார் என்ன பார்த்து லூசுன்னாரு. லூசுன்னா தெரியுமா? லூசுனா தெரியுமான்னு கேட்டா அனுபவமான்னு கேட்கல, லூசுனா தெரியுமான்னு. ஆ, என்னை பார்த்து லூசுனாரு. என்ன கேட்டேன், ஏய் கொஞ்சமா துட்டு சேர்க்க வேண்டாம், ஏசுனா ஏசுனா சுத்ரி அப்படின்னாரு. கொஞ்சமா துட்டு சேர்க்க வேண்டாம், அவருக்கு துட்டு தான் தெய்வம். சுந்தரராஜன் பேரு வாத்தியாரு. கொஞ்சமா துட்டு சேர்க்க வேண்டாம், ஏசுனா ஏசுனா சுத்ரி அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏசுனா திரும்ப வரப்போறாரு, வரும்போது யார் லூசுன்னு தெரிஞ்சுக்கணும். சமயத்தில் கேள்விப்பட்டேன், அவருக்கு இந்த எலும்பு இருக்கு பாருங்க, இந்த எலும்புல புற்றுநோய் வந்து கேன்சர் வந்து அந்த எலும்பை அரிச்சு அரிச்சு அந்த எலும்பு இத்து போய் விழுந்து செத்து போயிட்டாரு. என்னத்தை கொண்டு போனாரு? ஐயாட்ட ஒரு கேள்வி அப்பதே கேட்டுட்டேன், மன்னிக்கணும். உங்க உங்க சபையில அல்ல உங்க ஊர்ல உங்க ஊர்ல யார் யார் எவர் சில்வர் பெட்டியில போச்சிருக்காளா? என்ன இந்த பார்வை பாக்குறீங்க? அப்படி எவர் சில்வர் பெட்டியில உங்களை புதைச்சாங்கன்னா கட்டாயம் ராத்திரி உங்க பிரேதம் தனியா கணக்கும் டப்பாவை கொண்டு போயிருவான். உள்ளதா இல்லையா? நேத்தே சொன்னல, மெட்ராஸ்ல என்ன நடக்குன்னு தெரியுமில்ல? மாலை போட்டு அனுப்புனா ராத்திரி கள்ளத்தொடுத்த ஆள்கிட்ட அத்தனை மாலையும் திரும்ப பூ கடைக்கு வந்துருது. பிணத்துக்கு போட்டது. எங்க அக்கா கொஞ்சம் சீப்பா கொடுத்தா அங்க இருந்து இங்க வரைக்கும் தொங்க போட்டு விடுவாங்க. அது பிணத்துக்கு போட்டது. பெருமைப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே கமான், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம் இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம்.
பாவத்தை போக்கும் பரம சந்தோஷம், பாவத்தை போக்கும் கர்த்தரில் களிக்கும் இயேசுவின் எங்கள் இயேசுவின். இதை சொல்லணுமா வேண்டாமா? அண்ணாச்சி, பின்னால இருக்க அண்ணாச்சி, கடை ஒழுங்கா பூட்டிட்டு வந்திருக்கீங்க, பயப்படாதீங்க. இதை சொல்லணுமா வேண்டாமா? கட்டாயம் சொல்லாட்ட நீ பாவத்துல வாழ்ற, அசுத்தத்துல வாழ்ற. You are living in a particular sin. எப்படி சொல்லாம இருக்க முடியும்? பேசவே தெரியாத ஒரு மடையனை எந்த அளவுக்கு உபயோகிச்சாருன்னா இங்க இருக்க அத்தனை பேரையும் தேவன் வல்லமையா உபயோகிக்க முடியும். ஆமென். அனுபவத்திலிருந்து பேசுறேன். கர்த்தர் பெரியவர் இல்ல, இழிவானவைகளை தெரிந்து கொண்டாரா? இழிவானவைகளை என்னை தெரிந்து கொண்டாரே, அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்து. ஸ்தோத்திரம்.
பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம்.
ம் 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 எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்து. தம்பி வாசிக்க மாட்டாங்க, மற்ற எல்லாரும் சேர்ந்து வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்து. பிழைத்திருக்கிறவர்கள் நல்ல நல்ல என்ன பிழைத்திருக்கிறவர்கள் இனி கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. பிழைத்திருக்கிறவர்கள் இனி மறுபடியும் சொல்லுங்க. இதை பவுல் என்ன சொல்றான்னு சொல்லுங்க அப்ப யாராவது மற்றவங்க சும்மா இருங்க. பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல். பவுல் என்ன சொல்றான்னு யாராவது சொல்ல முடியுமா? இல்ல இல்ல, அதெல்லாம் வழங்குது, அது உங்க தமிழ். பவுல் என்ன சொல்றான்னு கேட்டேன் பைபிள்ல. பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல். Very good. அது அப்பயே சொன்னானே, இனி நான் அல்ல, இனி நான் அல்ல. நல்லா கவனிங்க, இனி நான் அல்ல. அந்த அனுபவத்துக்கு வாங்கியா. Not I but Christ. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே.